வெற்றிக்கான முதல் விதி என்ன தெரியுமா? உங்களுடைய திட்டத்தை யாரிடம் சொல்லிடாதீங்க. நாம் அதை சொல்லும் பொழுது அதன் சக்தி குறையும். செயல்படும் போதுதான் சக்தி பெருகும். சிலர் உங்கள் கனவை புரிந்து கொள்வார்கள், சிலர் கேலி பண்ணுவார்கள். ஆனால் இருவரும் உங்கள் வேகத்தை குறைப்பார்கள். பேசாமல் செய். நீ செய்கிற வெற்றி உன்னை எல்லாருக்கும் சொல்லிவிடும். அமைதியாக இரு. உன் கனவையும் உன் உழைப்பையும் உன் இதயத்தில் வை. அப்போதுதான் உன் முடிவின் தன்மை அவர்களுக்கு ஆச்சரியத்தை அளிக்கும், உனக்கு வெற்றியையும் தரும். சாணக்கியர் சொல்லியது போல் திட்டம் ரகசியம், செயல் வெளிச்சம். இதுவே உண்மையான வெற்றியின் நியதி.